மாதவனை எங்கள் சொத்து, குருந்தூர் மலை எங்கள் சொத்து, வடக்கு மலை எங்கள் சொத்து, தையிட்டி எங்கள் சொத்து, தையிட்டி எங்கள் சொத்து, தையிட்டி எங்கள் சொத்து. இந்த மண் எங்கள் சொந்த மண், இந்த மண் எங்கள் சொந்த மண், இந்த மண் எங்கள் சொந்த மண். வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம், வடக்கும் கிழக்கும் தமிழர் தாயகம்.
இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இந்த வடகிழக்கு மாகாணத்திலிருந்து தெரிவு செய்யப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய என்பிபி பாராளுமன்ற உறுப்பினர்கள், நீங்கள் என்ன செஞ்சு கொண்டிருக்கிறீங்க? உங்களை என்னத்துக்காக மக்கள் அனுப்பினவர்கள்? இந்த மக்கள் தங்களுடைய பிரச்சனையை நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து கதைப்பீங்கன்னு தான் உங்களை நம்பி அனுப்பினவங்க. நீங்கள் இதுவரைக்கும் அவங்களோட அரசியல் தீர்வு குறித்து ஏதாவது வாய் திறந்திருக்கிறீங்களா? இல்லாட்டா இந்த பிரச்சனை குறித்து நீங்கள் என்ன நிலைப்பாடு என்று சொல்லிக்கிறீங்களா? தயவு செஞ்சு நாங்கள் சொல்கிறோம் என்னவென்றால், நீங்கள் பாராளுமன்றத்தில் இது தொடர்பாக அரசாங்கம் செயற்பட்டது பிழை என்று சொல்லுங்கள். பிழை என்று சொல்லிவிட்டு பதவி விலகுங்கள். உங்களை மக்கள் போற்றுவார்கள். உங்களால் எதுவுமே இயலாத நிலைமை என்றால் நீங்கள் இறுதியாக அதைத்தான் செய்ய வேண்டும். நீங்கள் அதை கூட செய்ய மாட்டீங்க. பண்ணையில் போய் ஓட்டு ஓடிக்கொண்டிருக்கீங்க. அதுக்கு அவங்களுக்கு பதவி தந்தாங்க. நாங்கள் மக்களை பிரச்சனையை பற்றி கதைக்கிறதுக்கு தானே உங்களுக்கு பதவி வந்து தந்தாங்க. எங்களோட மக்கள் உங்களை நம்பி வாக்களித்ததுக்கு இன்றைக்கு ஐநாவில் எங்களுடைய இனப்பிரச்சனை வந்து மூழ்கடிக்கப்பட்டு விட்டது. ஏனென்றால் இன்றைக்கு அநேகமான பெருமையான மக்கள் வந்து ஒரு பேரினவாத சக்திக்கு அரசாங்கத்துக்கு வாக்களித்து விட்டார்கள் என்று எங்களுடைய பிரச்சனை நீத்து போகின்ற அளவுக்கு நகர்ந்திருக்கின்றது என்றால், இதற்காகத்தான் இந்த பேரினவாத அரச சக்திகள் வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய வாக்குகளை தொடர்ச்சியாக கைப்பற்றுகின்றார்கள். இது தொடர்பாக எங்களுடைய மக்கள் மனதில் எந்த விதமான புரிதலுமற்ற ஒரு அரசியல் தெளிவற்ற ஒரு சமூகத்தினை நாங்கள் உருவாக்கி வைத்திருக்கிறோம்.